ஈரானில் தற்போது என்ன நடக்கிறது என்பதை உலகமே உன்னிப்பாக கவனித்து வருகிறது. குறிப்பாக இஸ்லாமிய உலகம். ஈரானில் 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் கிறிஸ்தவர்களாக மாறியுள்ளனர். இது ஒரு அதிர்ச்சியான உருவம். இஸ்லாமிய உலகம் மட்டுமின்றி உலகமே அதிர்ச்சி அடைந்துள்ளது. கனடாவைச் சேர்ந்த தன்னார்வ தொண்டு நிறுவனம் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது. கடந்த 5 மாதங்களில் நடத்தப்பட்ட சர்வேயில் இந்த விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன. வேகமாக வளர்ந்து வரும் இந்த உலகில் வேகமாக மதம் மாறும் நாடாக ஈரான் மாறியுள்ளது. அந்த அறிக்கையின் அனைத்து பகுதிகளும் மிகவும் சுவாரஸ்யமானவை. மாசா அமினியின் ஹிஜாப் பிரச்சினை ஈரானில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பதை நீங்கள் அறிவீர்கள். சுமார் 550 பேர் கொல்லப்பட்டனர். 10,000க்கும் மேற்பட்டோர் சிறை சென்றார்கள். இது ஒரு நகரத்திலிருந்து தொடங்கியது. பின்னர் இந்த விஷயம் அவர்களின் ஒவ்வொரு கிராமத்திற்கும் பரவியது. இந்த இடத்தில் ஈரானில் கிறிஸ்தவம் எப்படி வளர்ந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சுவிசேஷ கிறிஸ்தவர் உருவானது. இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு ஏராளமான மக்கள் அங்கிருந்து வெளியேறி உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்றனர். புறப்பட்ட இவர்கள் மதம் மாறினார்கள். உலகின் பல பகுதிகளுக்கு சென்றவர்களின் உறவினர்கள் அனைவரும் ஈரானில் இருந்ததால் அவர்கள் மூலமாக இந்த சம்பவம் ஈரானுக்கு செல்கிறது. அதாவது முற்றிலும் அண்டர் கிரவுண்ட் சர்ச் வழியில் சுவிசேஷ கிறிஸ்தவம் அங்கு வருகிறது. ஆரம்பத்தில் இது யாருக்கும் தெரியாது. இது முதலில் எகனாமிஸ்ட் என்ற பத்திரிகையால் வெளியிடப்பட்டது. தி எகனாமிஸ்ட், தி கார்டியன் மற்றும் உலகெங்கிலும் உள்ள பல சர்வதேச செய்தித்தாள்கள் மாசா அமினா பிரச்சினை குறித்து செய்தி வெளியிட்டன. புதிய அறிக்கை என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். அதாவது ஏறக்குறைய அங்குள்ள அனைத்து இஸ்லாமிய மசூதிகளிலும் மக்கள் தொழுகைக்கு வருவார்கள். ஏனென்றால் இது மிகவும் வெறித்தனமான நாடு. இது ஒரு ஆன்மீக தலைவரால் முழுமையாக ஆளப்படுகிறது. உயர்ந்த உச்ச தலைவர். பல சட்டங்களும் சாசனங்களும் மனிதனை பெரிதும் குழப்பிவிட்டன. மசூதிகளுக்கு செல்ல ஆட்கள் இல்லை. அதாவது ஷியா மசூதிகளில் வெள்ளிக்கிழமை என்றால் கூட அங்கு தொழுகைக்கு செல்ல ஆட்கள் இல்லை. பல மசூதிகள் மூடப்பட்டன. இதுதான் அங்கே நடந்தது. ஏனெனில் மசூதிகள் எங்கு மூடப்பட்டன என்பதை அறிக்கை சரியாக குறிப்பிடுகிறது. மசூதிக்கு அருகில் உள்ளவர்கள் கூட மசூதிக்கு செல்வதில்லை. விஷயம் புரிந்ததா? வேலையின்மையும் உள்ளது. பொருளாதார நிலை மிகவும் மோசமாக உள்ளது. உலக நாடுகள் அனைத்தும் பொருளாதார தடைகளை விதித்துள்ளன. ஆனால் டிஜிட்டல் நிகழ்வு வெகு தூரம் ஊடுருவியுள்ளது. அங்குதான் நகைச்சுவைகள் நிகழ்கின்றன. இந்த மதமாற்றம் செய்ததற்காக பலர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். சிலர் வயதான கைதிகள் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட போது அவர்கள் கிறிஸ்தவர்களாக வரத் தொடங்கினர்.
அதன் பிறகு தனி சிறை அமைக்கப்பட்டது. ஆனால் புதிய ஆட்சியாளர் மசூத் பெஷாஸ்கான் ஹிஜாப் அணிவதை விருப்பமாக மாற்றியுள்ளார். உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் அங்கு குண்டு வீசிய பிறகு தெஹ்ரான் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சிறுமி உள்ளாடை அணிந்து அவளுடன் பல்கலைக்கழக வளாகத்திற்கு சென்றது பெரிய செய்தி. தற்போது ஈரானில் அனைத்து மாற்றங்களும் நிகழ்ந்து வருகின்றன. அங்கு யாரும் தேவாலயத்திற்கு செல்வதில்லை. மிக முக்கியமாக அங்குள்ள மதவாத காவல்துறை எதிலும் தலையிட வேண்டாம் என்று கூறியதாக தெரிவிக்கிறது. உலகிலேயே இஸ்லாமிய ஷியா மையமாக்கல் அதிகமாக உள்ள நாடு ஈரான். இஸ்லாமிய கலாச்சார புரட்சி என்று அவர்களே சொல்லிக் கொள்வதே பெரிய விஷயம். இப்போது அந்த இரும்பு மூடி உடைந்து விட்டது. சமீப காலமாக அங்கிருந்து வீடியோக்கள் வெளிவரத் தொடங்கியுள்ளன. டெஹ்ரான் நகரத்திலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் பெண்கள் தங்களுக்கு பிடித்த உடைகளில் நடக்கத் தொடங்கினர். இன்னும் சொல்லப்போனால் கண்டிப்பானது என்று சொல்லப்பட்ட அனைத்து திட்டங்களையும் அரசு மாற்றிவிட்டது. இந்த நிலை தொடர்ந்தால் அடுத்த 10 ஆண்டுகளில் ஈரானின் மக்கள் தொகையில் சுமார் 50 முதல் 60% பேர் சுவிசேஷ கிறிஸ்தவர்களாக மாறுவார்கள் என்று அறிக்கை முடிவு செய்கிறது. இது அறிக்கையின் முடிவு. இந்த அறிக்கை மிகவும் நம்பகமான அறிக்கை. பல இஸ்லாமிய புரட்சிகர காவலர்கள், அதாவது அதன் இராணுவம், அதன் மூத்த தளபதிகள் மற்றும் தளபதிகள் கூட அவர்களது குடும்பத்தினர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினார்கள். இது புதிய தலைமுறைக்குள் இல்லை, அதாவது அங்கு கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் படிக்கும் குழந்தைகள். அவர்களுக்குள் ஏற்படும் மாற்றம் பயங்கரமானது. அவர்கள் ஹிஜாபிற்கு எதிராக ஒரு பெரிய இயக்கமாக இருந்தனர். ஆனால் நம் நாட்டில் எந்த ஊடகமும் இதை செய்தியாக வெளியிடவில்லை. இந்த சர்வே மற்றும் உலக ஊடகங்களில் வரும் செய்திகளை பார்த்தால் ஈரானில் படிப்படியாக மற்ற இஸ்லாமிய நாடுகளில் இருந்தும் ஒரு இயக்கம் வரப்போகிறது என்பதுதான் மாற்றமாக இருக்கும். இது அறிக்கையின் முடிவு. இது பல இஸ்லாமிய சன்னி நாடுகளில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈராக்கிலும் பல ஷியாக்கள் பெரும்பான்மையாக வாழும் பகுதிகளிலும் இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஏனெனில் மக்கள் மேற்கத்திய கலாச்சாரத்தை நோக்கி செல்ல முயற்சிக்கின்றனர். வெளிநாடு செல்ல மக்களை அனுமதித்தது இஸ்லாமிய புரட்சிக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பின்னடைவு என்று கூறப்படுகிறது. பல வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் அங்கு இருப்பதை பார்த்தாலே ஈரான் என்றால் என்ன என்பது புரியும். இந்த மத அரசு என்றால் என்ன, சுதந்திரம் என்றால் என்ன என்று புரிந்து கொண்டேன். அதுதான் டிஜிட்டல் புரட்சி. இந்த டிஜிட்டல் புரட்சிக்கு பிறகு உலகில் என்ன நடக்கும் என்று பார்ப்போம். அந்த மாற்றத்தை பார்க்கும்போது அவர்களே புரிந்து கொள்வார்கள். மேலும் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்களால் தடுக்க முடியாது. அதன் முக்கியமான மாற்றம் இந்தோனேசியாவில் நடந்தது.
இந்தோனேசியாவிலேயே இஸ்லாத்தில் சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டது. காஃபீர் என்ற வார்த்தைகள் நீக்கப்பட்டன. பிற மதங்களையும் மக்களையும் முழுமையாக மதிக்க காட்டினார். ஏனென்றால் இஸ்லாத்தில் இப்படி சொல்லப்பட்டாலும் ஷியா இஸ்லாம் சன்னிகளுக்கு இந்த மரியாதை கிடையாது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் என்ன மாற்றம் கொண்டு வரப்பட்டது? சவுதி அரேபியாவை மாற்றத்தின் காற்று வீசியது. ஏனென்றால் அங்குள்ள அனைவருக்கும் சுதந்திரம் கொடுக்க ஆரம்பித்தார்கள். அப்படி ஒரு போக்கு இருந்தால் இனி வரும் காலத்திலும் LGBTQ போன்றவற்றுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மதத்தின் அடிப்படையில் தடுத்து நிறுத்தப் போகிறோம் என்றால் ஈரான் என்ற நாடு இன்னும் எத்தனை காலம் வரலாற்றில் நிலைத்திருக்கும் என்பதை இன்று பார்க்கப் போகிறோம். ஏனென்றால் முழு நாடும் உடைந்துவிட்டது. இதைத்தான் நான் ஒருமுறை சொன்னேன். இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்துகிறது. அன்று முதல் அங்கு என்ன நடக்கிறது என்பதை உலகம் அறியத் தொடங்கியது. இன்று நாம் வாழும் உலகில் சுதந்திரம் என்று அழைக்கப்படுவது நமக்கு தேவை. மதம் என்பது மனிதர்களுக்கானது என்ற புரிதல் இருக்க வேண்டும். மதம் ஒருபோதும் கடவுளுக்காக இருக்கக்கூடாது. ஆனால் மனிதனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். நாம் மதத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தால் ஈரான் தான் நம் முன் காணும் மிகப்பெரிய உதாரணம். நாடு சீரழியும். இதேபோல் பல நாடுகள் அழிந்து வருகின்றன. அதாவது புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு புள்ளி இருக்கிறது. உலகில் பல விஷயங்களை இந்த மூடிக்குள் போட்டுவிட்டு முன்னேற முயலும் போது எழும் காலமும் நூற்றாண்டும் மனிதன் முழு சுதந்திரத்துடன் இருப்பான் என்று கூறப்படுகிறது. மதமோ மத புத்தகமோ அவனை தடுக்க முடியாது. இதுவே அதன் மிகப்பெரிய செய்தி. கடந்த 10 ஆண்டுகளில் ஈரான் என்ற நாட்டில் 1 மில்லியனுக்கும் அதிகமான கிறிஸ்தவர்கள் உள்ளனர் என்றால் அதுவே மதத்திற்கான மிகப்பெரிய செய்தியாகும். ஏனென்றால் இங்கு தேவை மதம் அல்ல, மனிதம். மனிதன் இருக்கும் இடத்தில்தான் சுதந்திரம் இருக்கிறது என்று அவர் நம்புகிறார். ஈரானைப் போல இந்தியாவிலும் முஸ்லிம் பெண்கள் புரட்சி செய்யப் போகிறார்கள். ஏனென்றால் சமூக வலைதளங்களில் இவர்களின் ஒவ்வொரு பதிவும் அவர்களின் சிந்தனையை புரிந்து கொள்ளும் நிகழ்வாகவே உள்ளது.